ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பகவத்கீதையைத் தெரிந்து கொள்ளலாமா என்கிற அந்த சீரியலில் இது 9வது பதிவு. இந்த பதிவிலையும் நாம் ஆன்மாவை பற்றி தான் பேச போகிறோம். சரி, என்னென்ன ஸ்லோகங்கள் பார்க்க போகிறோம்? சாங்கிய யோகம் அது 2வது அத்தியாயத்தில் முதல்ல நாம் பார்க்க போகிறது 22வது ஸ்லோகம். எப்படின்னு பாருங்க. இது ரொம்ப ரொம்ப சுலபமான ஸ்லோகம், ஆனால் ஒரு பெரிய விஷயம் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. படிக்கிறேன். வாசாம்சி ஜீர்ணானி ததா விஹாய நவானி கிருஹ்ணாதி நரோபராணி சரீராணி விஹாய ஜீர்ணானி அன்யானி சம்யாதி நவானி தேஹி. திருப்பி படிக்கிறேன். வாசாம்சி ஜீர்ணானி ததா நரோபராணி. ததவா அப்படின்ட்டேன். வாசாம்சி ஜீர்ணானி விகாய ராஜாரி வாசாம்சி ஜீர்ணானி யதா விகாய நவானி கிருஹ்ணாதி நரோபராணி ததா சரீராணி விகாய ஜீர்ணானி அன்யானி சம்யாதி நவானி தேஹி. தேஹி அப்படிங்கிறது இந்த உடலை, உடலில் இருக்கிற ஆத்மா. இந்த தேகி என்ன பண்ணுறது சொல்ல வர்றார். முதல்ல ஒரு உதாரணம் கொடுக்குறார். வாசாம்சி ஜீர்ணானி ததா விகாய நவானி கிருஹ்ணாதி நரஹ அபராணி. நரஹா இந்த மனுஷர்கள் இருக்கிறாளே, அவன் என்ன பண்ணுறா? ஜீர்ணானி வாசாம்சி கிழிந்து, ஜீர்ணானினா பழமையாக போன கிழிந்த பயனில்லாத வாசாம்சி உடைகளை வஸ்திரங்களை விகாய விட்டு விட்டு நவானி அபராணி நவானி கிருஹ்ணாதி. அபராணினா வேற, நவானினா புதுசான வஸ்திரங்களை கிருஹ்ணாதி ஏற்றுக்கொள்கிறார்களோ அதே போல். புரியுறதா? நம்முடைய பழைய சட்டையெல்லாம் தூக்கி போட்டு புது சட்டை போட்டுக்கிறான் மாதிரி ததா அப்புறம் சரீராணி விகாய ஜீர்ணாணி, ஜீர்ணானி பயனில்லாத உடல், ஜீர்ணம்னா பழைய உடல், உளுத்து கெட்டுப்போன உடல், ஜீர்ணானி சரீராணி சிறின உடல்களை விகாய விட்டு, விகாய விட்டு அந்யானி இந்த அஜீர்ணானி விட்டு அந்யானி புது உடல்களை, அந்யானினா மற்ற புதுசான உடல்களை, அந்யானி அந்யானி நவானி அன்பு அந்யானி அந்த புதுசான மற்ற உடல்களை யா சம்யாதி அடைகிறது தேகி ஆத்மா. புரியுறதுன்னு நினைக்கிறவங்களுக்கு, நாம் எப்படி பழைய உடல்களை களைந்துவிட்டு புது விஸ்திரங்களை ஏற்றுக்கொள்கிறோமோ அதே போல ஆத்மாவானது நைந்து போன உடலை விட்டுவிட்டு புதிய உடல்களை அடைகிறது. இதுதான் இந்த பாசுரத்தோட பொதுவான அர்த்தம். இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். மெதுவாக ஆத்மா பற்றி சொல்லிகிட்டே போகிறார். இப்போ வரப்போகிற ஸ்லோகம் இருக்கே, இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். இது 19வது ஸ்லோகம். என்ன சொல்கிறது? ஏனம் வேத்தி ஹந்தாரம் யஹ சைனம் மன்யதே ஹதம் உபௌ தௌ ந விஜானீதோ நாயம் ஹந்தி ந ஹன்யதே. திருப்பி படிக்கிறேன். ய ஏனம் வேத்தி ஹந்தாரம் யஹ சைனம் மன்யதே ஹதம் உபௌ தௌ ந விஜானீதஹ விஜானீதஹ நாயம் ஹந்தி ந ஹந்தியே. யஹா யார் எவன் ஒருவன் ஏனம் வேத்தி, ஏனம் வேத்தி ஹந்தாரம், யாதோ இன்னொரு ஆசாமிய ஹந்தாரம் கொலை செய்தவன் கொன்றான் அப்படின்னு அறிகிறானோ அவன். ஒருத்தன் சொல்கிறான் இந்த ஆசாமி கொலை செஞ்சான்னு அர்த்தம் அதுக்கு. ஏனம் வேத்தி ஹந்தாரம். அதே சமயம் ச யஹா, அதே மாதிரி யஹா ச ஏனம் மன்யதே ஹதம், இவன் கொலை செய்யப்பட்டான் என்று நினைக்கிறானோ. ரெண்டு ஆசாமியும் புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஒரு ஆசாமி நினைக்கிறான் இவன் கொலைகாரன், இன்னொரு ஆசாமி நினைக்கிறான் இவன் ஹதம் கொலை செய் மன்னியத்தை என்ன அப்படி நினைக்கிறான். He thinks so. முதல்ல அவன் வேத்தின்னு போட்டிருக்கார், அவன் அப்படியே அறிந்து கொள்கிறான். இவன் கொலைகாரன் என்று ஒருவன் அறிந்து கொள்ள, மற்றொருவன் இவன் கொலை செய்யப்பட்டவன் அப்படின்னு செத்துப்போன ஆசாமி கொலை செய்யப்பட்டவன் என்று அறிகிறான்.
உபௌ தௌ ரெண்டு பேருமே, உபௌ தௌ உபௌன்னு அர்த்தம். அந்த இரண்டு பேரும் தௌ உபௌ விஜானீதா விஜானீதா ந விஜானீதா ந விஜானீதான்னா அவர்கள் உண்மை அறிவை அடையவில்லைன்னு அர்த்தம், உண்மையை உணரவில்லைன்னு அர்த்தம். விஜானிதானா உண்மையை அறிந்தவர்கள் புரிஞ்சுக்கலாம், அறிந்தவர்கள் அறிவாளிகள். ந விஜானிதானா அவர்கள் உண்மையான அறிவாளிகள் இல்லை. ஏன்னா ந அயம் ஹந்தி ந ஹன்யதே, நா அயம் யாருமே ஹந்தே நியாயம ஹந்தி யாரும் கொலைகாரன் இல்லை. அதே மாதிரி ந ஹன்யதே யாரும் கொலை செய்யப்பட்டவன் அல்ல அப்படின்னு இருக்கும்போது இவன் கொலைகாரன், இவன் கொலை செய்யப்பட்டவன் என்று சொல்வதனால அவர்களுக்கு உண்மையான ஞானம் இல்லை. ந விஜானீதா அப்படின்னு சொல்கிறார். இப்போ ஸ்லோகத்தை ஒரு தரம் படிச்சுட்டா புரிஞ்சிடும் உங்களுக்கு. ய ஏனம் வேத்தி ஹந்தாரம் யஷைனம் மன்யதே ஹதம் உபௌ தௌ ந விஜானீதோ நாயம் ஹந்தி ந ஹன்யதே. இப்போ புரியுறது, கொலை செய்யப்பட்டவன் கொன்றவன் என்று யாரும் இல்லை. இதுதான் பகவத்கீதை. அதனால் அர்ஜுனனுக்கு இந்த மெசேஜ் சொல்கிறார். நான் ஹத்வா ஹத்வா சுஜனம்னு சொல்கிறையே, நீ யாரையும் கொலை செய்ய போவதில்லை, யாரையும் நீ கொல்லப் போவதில்லைங்கிற மெசேஜை ஸ்ட்ராங்காக அனுப்புகிறார். இதுதான் இந்த ரெண்டு ஸ்லோகத்துக்கு முக்கியமான அர்த்தம். புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். திருப்பி சொல்கிறேன், எப்படி நாம் பழைய வஸ்திரங்களை நீக்கிவிட்டு புது வஸ்திரங்களை ஏற்றுக்கொள்கிறோமோ அதே மாதிரி ரொம்ப நலிந்து போன உடலை, காயப்பட்ட உடலைன்னு புரிஞ்சுக்கலாம். காயப்பட்ட உடலை விட்டு ஆத்மா புதிய உடலை சம்யாதி அடைகிறது அப்படின்னு சொல்கிறார் அதில் முதல் ஸ்லோகத்தில். ரெண்டாவது ஸ்லோகத்தில் கொலையாளி கொலை செய்யப்பட்டவன் என்று யாரும் இல்லை. இவ்வாறு நினைக்கிறவர்கள் புரிஞ்சுக்கலாம், உண்மையான அறிவை பெற்றவர்கள் இல்லை அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் ரெண்டாவது ஸ்லோகத்தில் நம்ம படித்ததில் சொன்னார். இதுலேருந்து என்ன, அர்ஜுனனுக்கு திரும்பி திரும்பி நீ யாரையும் கொலை செய்ய போவதில்லை அப்படிங்கிற மெசேஜை தான் சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். இதோட நிறுத்திக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.